500 பிள்ளையார் மற்றும் கபிலேஸ்வரர் என இரண்டு கோவில்களுக்கு சொந்தமான 1.68 லட்சம் சதுர அடி நிலமானது தற்போது அறநிலையத்துறை அதிகாரிகளால் மீட்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக திருவாரூரிலிருந்து எமது செய்தியாளர் கார்த்தி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கார்த்தி, மேலும் விவரம் என்ன?
வணக்கம் பிருந்தா. தமிழகத்தில் தற்போது நடைபெற்று வரும் திராவிட மாடல் ஆட்சியில் பல்வேறு துறைகளும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இந்து சமய அறநிலைத்துறையால் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு தனிநபர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கோயில் நிலங்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. திருவாரூர் மாவட்டத்திலும் தனிநபர்களிடமிருந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கோயில் நிலங்கள் மீட்கும் நடவடிக்கையில் இந்து சமய அறநிலைத்துறை தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன் திருவாரூர் வாழவாய்க்கால் பகுதியில் கபிலேஸ்வரர் ஆலயத்துக்கு சொந்தமான 6000 சதுர அடி கொண்ட 3 கோடி மதிப்பிலான நிலம் மீட்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இன்றும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்களை மீட்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி திருவாரூர் நகர்ப்பகுதிக்கு உட்பட்ட திருவாரூர் ரயில் நிலையம் அருகே மாவட்ட மைய நூலகம் அமைந்துள்ள பகுதிக்கு பின்புறம் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை தனியாரிடமிருந்து மீட்கும் பணி இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் குமரேசன் தலைமையில் நடைபெற்றது. அதாவது திருவாரூர் விஜயபுரம் அருள்மிகு ரேணுகாதேவி அம்மன் திருக்கோயிலுடன் இணைந்த 500 பிள்ளையார் திருக்கோயிலுக்கு சொந்தமான 35,276 சதுரடி நிலமும், அதே போல கபிலேஸ்வரர் ஆலயத்துக்கு சொந்தமான 1,33,252 சதுரடி நிலமும், அதாவது மொத்தமாக 67,41,12,000 ரூபாய் மதிப்பிலான 1,68,528 சதுரடி நிலம் மீட்கப்பட்டது. இந்த நிலம் மீட்கப்பட்டதை தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் இது கோயில் நிலம், அத்துமீறி நுழைபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என அறிவிப்பு வைக்கப்பட்டுள்ளது. பிருந்தா.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி கார்த்தி.